Peacemakers of Christo.
நீ இன்று அணைக்கப்பட்ட நெருப்பா? நீ இன்று அணைக்கப்பட்ட விளக்கா? மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 14வது வசனத்தில், நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது என்று கடவுளாகிய கர்த்தர் கூறுகின்றார். நீ இன்று உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறாய். ஜெபிப்போமா? என் அன்பு நேசரே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் ஆண்டவரே. கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அம்மா மாதாவே, இந்த வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் உம் பாதம் சரணடைய வைக்கிறோம் சுவாமி. இயேசு ராஜாவே, நீர் நல்லவர் ஐயா. ஒவ்வொரு மனிதனையும் நீர் பார்த்து, நீ உன் குடும்பத்திற்கு ஒளியாயிருக்கிறாய், உன் வாழ்விற்கு ஒளியாயிருக்கிறாய், உன் மனைவிக்கு ஒளியாயிருக்கிறாய், உன் கணவனுக்கு ஒளியாயிருக்கிறாய், உன் பிள்ளைகளுக்கு ஒளியாயிருக்கிறாய், உன் பெற்றோர்களுக்கு ஒளியாயிருக்கிறாய் என்று தெய்வமே நீர் கூறினீர் சுவாமி. ஆமாண்டவரே, ஒரு நாள் நான் ஒளியாக தான் இருந்தேன் ஆண்டவரே. அப்பா, என்னால் எல்லா பிள்ளைகளும் நன்றாக வாழ்ந்தார்கள் ஆண்டவரே. நான் வீடு கட்ட பயன்பட்டேன் ஆண்டவரே, நான் நகை வாங்க பயன்பட்டேன், புடவை வாங்க பயன்பட்டேன், சமைக்க பயன்பட்டேன் ஆண்டவரே, நான் கற்றுக் கொடுக்க பயன்பட்டேன், வயல்ல வேலை செய்யறதுக்கு பயன்பட்டேன், கம்பெனில வேலை செய்து சம்பாதித்து காசுகளை எல்லாம் கொண்டு வரும் பொழுது பயன்பட்டேன் ஆண்டவரே. வீடு மேல வீடு கட்ட நான் பயன்பட்டேன் ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தாவே, எத்தனையோ காரியங்கள் வழியாக அப்பா என்னை பயன்படுத்தியவர்கள் ஏராளம் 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 சுவாமி. ஆமாண்டவரே, ஒரு நாள் நான் இந்த வீட்டுக்கு தான் ஆண்டவரே ஒளியா இருந்தேன், என் மனைவிக்கு ஒளியா இருந்தேன், என் பிள்ளைகளுக்கெல்லாம் ஒளியாக இருந்தேன் ஆண்டவரே. இன்று சுவாமி நான் அணைக்கப்பட்ட நெருப்பா இருக்கிறேன் ஆண்டவரே. இன்னைக்கு என் ஒளி தேவையில்லை ஆண்டவரே, என்னுடைய பேச்சு தேவையில்லை, என் நான் தேவையில்லை ஆண்டவரே, என்னுடைய சொத்து அவர்களுக்கு முக்கியமாக போச்சு, என்னுடைய பணம் முக்கியமா போச்சு, ஆனா நான் வேண்டாம் ஆண்டவரே. ஆமாப்பா, நான் இன்னைக்கு அணைக்கப்பட்ட நெருப்பா இருக்கிறேன் ஆண்டவரே. நான் இன்று கடனாளியான நெருப்பா இருக்கிறேன் ஆண்டவரே. நான் நோயாளியான நெருப்பா இருக்கிறேன் ஆண்டவரே. அணைக்கப்பட்டு இருக்கிறேன் சுவாமி. தெய்வமே, நான் மனம் உடைந்து போயிருக்கிறேன் ஆண்டவரே. என் மனதில தைரியமே இல்லப்பா, அப்பா நிம்மதி இல்லப்பா, சந்தோஷம் இல்லப்பா. என்னுடைய உற்றா உறவினர்கள் எல்லாம் ஒரு நாள் ஒளி என்று நினைத்த ஆண்டவரே, ஆனா சாமி அவர்கள் எனக்கு துரோகம் செய்வார்கள், என்னை ஏமாற்றுவார்கள் என்று நான் நினைக்கலப்பா. அப்பா, எனக்கு வாழ்க்கை கொடுக்கிறவன் எனக்கு ஒளியா இருப்பான்னு நினைச்சேன் ஆண்டவரே. என் கணவன் என் மனைவி எனக்கு ஒளியா இருப்பாங்கன்னு நினைச்சேன் ஆண்டவரே. ஆனால் சுவாமி, அதனாலதான்ப்பா, அவனாலதான்ப்பா எனக்கு இன்னைக்கு பிரச்சனை. என் வாழ்க்கை சீரழிந்து போய் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, நான் உடைந்து போய் இருக்கிறேன், வாழ்க்கையை இழந்து போய் இருக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இல்லப்பா, எனக்கு விசுவாசம் இல்ல. இனிமேல் என் வாழ்க்கை மாறுமா என்றால் தெரியலையே சுவாமி. அப்பா, என்னால வாழவே முடியலப்பா. என் மீது கருணை கொள்ளுங்க ஆண்டவரே. எனக்குன்னு யாருமே இல்லப்பா, நான் அனாதையே போல இருக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, தன்னந்தனியாக இருப்பதும் எனக்கு அப்பா செத்து போலான்னு தோணுது ஆண்டவரே. தனியாக இருக்கவே முடியலையே சுவாமி. ஏசப்பா, இந்த வீடு ஒரு நாள் ஒளியாக இருந்துச்சு ஆண்டவரே, இன்னைக்கு இருளடைந்து போயிருக்கிறது ஐயா. சண்டை நிறைந்த வீடா இருக்குது ஆண்டவரே. மன குழப்பங்கள் நிறைந்த வீடாக இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, இந்த வீட்டுல இருந்த மந்தைகள் எல்லாம் பிரிந்து போய் விட்டார்களே சுவாமி. இயேசு ராஜாவே, என் வீடு இருளடைந்த பாழடைந்த வீடாக இருக்கிறது. என் வாழ்க்கையும் இருளடைந்த பாழடைந்த வாழ்க்கையாக இருக்கிறது ஆண்டவரே என்று செபிக்கிற உன் பிள்ளைகளை ஒரே ஒரு தடவை பாருங்க ஆண்டவரே. ஓ மகன், ஓ மகள் மனமுடைந்து இருக்கிறாள் ஆண்டவரே. ஏசப்பா, நீர் மனமிறங்கி வாங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேற்றுங்க ஆண்டவரே. வாழ முடியாமல் தவிக்கிற இந்த பிள்ளைகள் மீது ஆண்டவரே தினமும் அனுதினமும் ஒவ்வொரு நிமிடமும் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிற உன் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கல்வாரி நாயகனே, கருணை உள்ளவரே, இப்பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதியும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேற்றும் ஆண்டவரே. இவர்கள் அணைய கூடாது ஆண்டவரே. இவர்கள் ஒளியாக வரணும் சுவாமி. இவர்கள் அணைக்கப்படக்கூடாது ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இவர்கள் திறமையின் நிமித்தம் இவர்கள் தொடங்குகிற ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு வாழ்க்கையும் வாழ்க்கையின் நிர்ணயங்களும் அப்பா தெய்வமே ஒளியாக மாறணும். உம்முடைய கிருபையால் மாறணும், உம்முடைய அருளால் மாறணும், உம்முடைய ஆசிரால் மாறணும் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு சுகம் கிடைக்கணும் ஆண்டவரே. இந்த மன குழப்பங்கள், மன பயங்கள், பதட்டங்கள் அனைத்தை நீர் விரட்டி போடுங்க ஆண்டவரே. இன்றைய நாளிலே இந்த பிள்ளைகள் தனிமையாக வாழக்கூடாது சுவாமி. இந்த பிள்ளைகள் உன்னோடு வாழ்கிறார்கள் ஆண்டவரே, உனக்குள்ளாய் வாழ்கிறார்கள் ஆண்டவரே. நீர் இருக்கையில எங்களுக்கு பயமும் பதட்டமும் வரவே கூடாது அல்லவா இயேசு ராஜாவே. அப்பா தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து, அருமையான பிள்ளைகளை ஒளியாய் மாற்றுகிற ஒரே தேவன் நீர்தான் என்று விசுவசித்து, அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது 1, 3, 5, 7, 9, 12, 30, 33 என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்கள் ஒட்டு போட்டு நாங்கள் வச்சுக்கிறோம், நீங்கள் அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்கள் போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு 1 2 ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான் அந்த வீட்டிற்கு. உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.